என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. நடராஜர் உருவச்சிலை பற்றி மிக சாதாரண விளக்கம் முதல் மிக நுட்பமான சன்மார்க்க விளக்கம் வரை இந்த பதிவில் பார்க்கப் போகின்றோம். வள்ளற்பெருமான் சத்திய ஞான சபையில் அருட்பெருஞ்சோதி சொரூப தரிசனத்தை நமக்கு அருளியிருக்கின்றார். அந்த அருட்பெருஞ்சோதி சொரூபத்தை வைத்து நடராஜர் உருவத்தை மிக எளிமையாக புரிந்து கொள்ளலாம். முதலில் அந்த எளிய விளக்கத்தை பார்த்துவிட்டு பிறகு நுட்பமான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்க்கப் போகின்றோம். அதற்கு முன் நாம் இதுவரை விரிவாக பார்த்த சில விடயங்களை இங்கு மிக சுருக்கமாக நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அகமாகிய ஆன்ம பிரகாசமே ஞான சபை. அந்த பிரகாசத்திற்கு உள்ளிருக்கும் பிரகாசம் கடவுள். அந்த உள் ஒளியின் அசைவு நடம். இதுதான் ஞானாகாச நடனம் என்றும் அசைவுற்றதே நடராஜர் என்றும் ஆனந்த நடனம் என்றும் சொல்லுகின்றது என்பார் வள்ளற்பெருமான். எல்லாம் வல்ல இறைவன் உயிர்களின் நன்மைக்காக இடைவிடாது அசைந்து கொண்டிருக்கின்றான் என்பதே நடராஜர் என்று வழங்கப்படுகின்றது. இறைவன் ஜாதியும் மதமும் சமயமும் கடந்து ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியாய் இருக்கின்றார். அவர் ஆன்மாக்களின் மேல் கருணை கொண்டு அசைகின்றார். அந்த அசைவே நடம். கருணை கொண்டு அசைந்ததனால் அவர் அருட்பெருஞ்சோதி நடராஜபதியானார். எல்லா உயிர்களின் அறிவு வளர்ச்சிக்கும் இன்பத்திற்கும் காரணமாக இருப்பது இறைவனின் இந்த அசைவுதான். உயிர்களின் நன்மைக்காக உயிருக்கு உயிராய், ஒளிக்கு உள்ளொளியாய், அறிவுக்கு அறிவாய் இருந்து இடைவிடாது அசைந்து கொண்டிருக்கின்றான் எல்லாம் வல்ல இறைவன். அவனுடைய அசைவு நின்றால் இங்கு எதுவும் அசையாது. அவன் நடம் புரிவதால் தான் ஆன்மாக்களாகிய நாமெல்லாம் நடமாடிக்கொண்டிருக்கின்றோம். நடராஜர் என்பதை பலரும் மும்மூர்த்திகளில் ஒருவராக கருதுகிறார்கள். ஆனால் வள்ளற்பெருமான் விளக்குகின்றார், நடராஜர் மும்மூர்த்திகளில் ஒருவர் இல்லை. அந்த மும்மூர்த்திகளாகிய பிரம்மா, vishnu, ருத்திரன் அவர்களுக்கும் அவர்களுக்கு மேல் உள்ள மகேஸ்வரன், சதாசிவம், நாதம், விந்து, பரநாதம், பரவிந்து போன்றவர்களுக்கும் அதற்கு மேல் உள்ள மற்ற தலைவர்களுக்கும் அவர்கள் இருக்கும் நிலைகளுக்கும் உள்ளொளியாயிருந்து இந்த அண்ட சராசரங்களில் உள்ள எல்லா உயிர்களிலும் உள்ளொளியாயிருந்து அவர்கள் எல்லாருக்கும் இன்பத்தை கொடுக்க அசைந்தாடுபவரே நடராஜர் என்கின்றார்.
அப்படி அவர் நடமிடும் சபைகளில் முதன்மையானது மூன்று. அவை பொற்சபை, சிற்சபை, ஞான சபை. பொற்சபை, சிற்சபை, ஞான சபை இவைகள் பிண்டத்திலும் அண்டத்திலும் கடவுள் சமூகத்திலும் உள்ளது. பிண்டமாகிய இந்த உடலில் பொற்சபையாகிய பொன்னம்பலம் என்பது ஜீவன், ஜீவ அறிவு, ஆன்ம வெளி. சிற்சபையாகிய சிற்றம்பலம் என்பது ஆன்மா, ஆன்ம அறிவு, அருள்வெளி. ஞான சபையாகிய பேரறிவு அம்பலம் என்பது ஆன்ம பிரகாசம், கடவுள் அறிவு, கடவுள் வெளி. எல்லாம் வல்ல இறைவன் அறிவுக்கு அறிவாய் இருந்து அசைந்து நமது அறிவை வளர்க்கின்றான். இவைகளை பற்றி மேலும் விரிவாக தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள பிளேலிஸ்டை காணுங்கள். இப்பொழுது நடராஜர் உருவச்சிலையின் எளிமையான விளக்கத்தை காண்போம். சத்திய ஞான சபையில் காண்பிக்கப்படும் அருட்பெருஞ்சோதி சொரூபத்திற்கு ஒரு உருவ சிலை அமைக்க வேண்டும் என்று வைத்துக் கொள்வோம். அந்த சிலை எவ்வாறு இருக்கும் என்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் நமக்கு கிடைப்பதுதான் இந்த சுடர் வட்டம். இதனை திருவாசி என்பார்கள். சத்திய ஞான சபையில் காண்பிக்கப்படும் அருட்பெருஞ்சோதி தரிசனத்தையும் இந்த சுடர் வட்டத்தையும் ஒன்றாக வைத்து காணும் பொழுது அருட்பெருஞ்சோதி தரிசனத்தை மிக நேர்த்தியாக விளக்குவதாக அமைந்திருக்கும் இந்த சுடர் வட்டம். சரி, அருட்பெருஞ்சோதி தரிசனத்திற்கு சிலை வைத்தாகிவிட்டது. அருட்பெருஞ்சோதியானது உயிர்களின் இயக்கத்திற்காக உயிருக்கு உள்ளொளியாய் இருந்து அசைந்தாடுவதை வள்ளற்பெருமான் மிக அழகாக சத்தியஞான சபையில் அருட்பெருஞ்சோதியின் அசைவாக அமைத்திருப்பார். அந்த அசைவை பார்க்கும் பொழுது நமக்குள் நல்லறிவு அசைய ஆரம்பித்துவிடும். அப்படி அருட்பெருஞ்சோதி அசைந்தாடுவதற்கு ஒரு சிலை வடிவம் கொடுக்க வேண்டும் என்றால் எப்படி கொடுப்பது என்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் நமக்கு கிடைப்பதுதான் இந்த நடராஜர் நடனம். ஆண்டவரின் அசைவுக்கு அற்புதமான சிலை வடிவம் இது. இப்பொழுது அருட்பெருஞ்சோதி தரிசனத்திற்கும் அருட்பெருஞ்சோதியின் அசைவிற்கும் சிலை வைத்தாகிவிட்டது. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உயிருக்கு உள்ளொளியாய் இருந்து அசைந்தாடுவது எதற்காக? ஆன்மா ஆணவ இருளில் அகப்பட்டு அறியாமையில் மாட்டிக்கொண்டு அசைவற்று கிடக்கின்றது. அந்த அறியாமையை போக்கி ஆன்மாவை இயக்கத்திற்கு கொண்டு வரவே எல்லாம் வல்ல இறைவன் உள்ளொளியாய் இருந்து அசைந்தாடுகிறார். எனவே அந்த அறியாமையாகிய மயக்கத்திற்கு ஒரு சிலை வடிவம் வேண்டும். அந்த வடிவம் அருட்பெருஞ்சோதியின் அசைவால் அடங்க வேண்டும். அந்த அமைப்பை எப்படி சிலையாக உண்டாக்குவது என்று சிந்தித்தோமானால் கிடைப்பதுதான் முயலகன் வடிவம். முயலகன் என்பது ஆணவத்தால் உண்டான அறியாமையாகிய மயக்கம். இதனை மருள் என்பார்கள். அந்த அறியாமையாகிய மயக்கத்தை அடக்கி ஆடுவதே அருட்பெருஞ்சோதி அசைவாகிய நடராஜர். அருட்பெருஞ்சோதியானது உயிருக்கு உயிராய் ஒளிக்கு உள்ளொளியாய் இருந்து அசைந்தாடும் இடம் அறிவு. அந்த அறிவே தாமரை பீடம். எல்லாம் வல்ல இறைவன் மயக்கமாகிய முயலகனை அடக்கி அறிவாகிய தாமரை பீடத்தில் கருணை அசைவாகிய நடனமிட்டு உயிருக்கு உண்டான ஆணவ மலத்தை நீக்க அறிவை வளர்க்கின்றார் என்பதே நடராஜரின் எளிய விளக்கம்.
அப்படி அசைந்தாடும் இடம் ஜீவ அறிவா, ஆன்ம அறிவா, கடவுள் அறிவா என்று பிரித்து காட்டுவதே அம்பலமாகிய சபைகள். இவ்வாறு எல்லாம் வல்ல இறைவனின் சொரூபமாகிய அருட்பெருஞ்சோதி சொரூபத்தை எளிமையாக உணர்த்த சன்மார்க்க சான்றோர்கள் அன்றே அமைத்த உருவ வழிபாடுதான் நடராஜர் உருவ வழிபாடு. நடராஜர் வடிவம் அருட்பெருஞ்சோதி வடிவம். அதனால் தான் வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி நடராஜபதி என்பார். அந்த வடிவத்தை கண்டவர்கள் தமிழர்கள். அதற்கு அம்பலம் அமைத்து வழிபட்டவர்கள் தமிழர்கள். அவர்கள் வழிபட்ட இந்த மார்க்கத்திற்கு சன்மார்க்கம் என்று பெயர். அந்த சன்மார்க்க சங்கம் யாராலும் தோற்றுவிக்கப்படவில்லை. அது இறைவனின் கருணையால் உயிர்கள் உய்வடைய இயற்கையாகவே உண்டானது என்று சென்ற பதிவுகளில் விரிவாக பார்த்தோம். அவற்றை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள பிளேலிஸ்டை காணுங்கள். சரி, இப்பொழுது நடராஜர் வடிவத்திற்கு நுட்பமான விளக்கத்தை காண்போம். நடராஜரின் ஊன்றிய பாதத்தில் உள்ள முயலகன் ஆணவத்திலிருந்து வெளிப்பட்ட மாமாயை. மண்ணும் வினை ஒப்பு மல பரிபாகம் வாய்க்கமா மாயையை மிதிக்கும் பதம் என்று பாடுவார் வள்ளற்பெருமான். ஏன் முயலகனாகிய மாமாயையை இறைவன் மிதித்து ஆடுகின்றார் என்றால் வினை ஒப்பு வேண்டும், மல பரிபாகம் வாய்க்க வேண்டும் என்கின்றார் வள்ளற்பெருமான். வினை ஒப்பு என்பது உயிர்கள் செய்த நல்வினை தீவினைகள் சமப்படுவது. உயிர்களுக்கு தீய வினைகளே அதிகம். எனவே நல்வினைகள் செய்வதன் மூலம் அந்த வினைகள் சமப்படும். அப்படி சமப்படுவதால் மாமாயை நீங்கும் என்கின்றார் வள்ளற்பெருமான். இருவினை ஒப்பால் மாமாயை பஞ்ச கிருத்தியம் போம் என்கின்றார். இந்த இரு வினைகளையே கண்மம் என்பார்கள். இந்த கண்மத்தை புலித்தோலோடு ஒப்பிடுகிறார்கள். ஆணவம் என்னும் மலமும் மாயையின் கூறாகிய அகங்காரமும் சேர்ந்து ஒரு ஜீவனை நன்மை தீமை செய்ய தூண்டுகின்றது. அப்படி அந்த ஜீவன் செய்யும் நன்மை தீமைகளை புலியோடு ஒப்பிடுகிறார்கள். அந்த நன்மை தீமையால் நல்வினை தீவினை என்ற இரு வினைகள் உண்டாகின்றன. இந்த இரு வினைகளையே கண்மம் என்பார்கள். இந்த கண்மத்தை புலித்தோலோடு ஒப்பிடுகிறார்கள். ஆணவம் என்னும் மலமும் மாயையின் கூறாகிய அகங்காரமும் சேர்ந்து ஒரு ஜீவனை நன்மை தீமை செய்ய தூண்டுகின்றது. அப்படி அந்த ஜீவன் செய்யும் நன்மை தீமைகளை புலியோடு ஒப்பிடுகிறார்கள். அந்த நன்மை தீமையால் நல்வினை தீவினை என்ற இரு வினைகள் உண்டாகின்றன. இந்த இரு வினைகளே கண்மம் எனப்படுகின்றது. இந்த கண்மத்தை புலித்தோலோடு ஒப்பிடுகிறார்கள். உயிர்களின் கண்மமாகிய புலியின் தோலை அணிந்தே மாமாயையாகிய முயலகனை மிதித்து உயிர்களுக்கு ஆணவம், கண்மம், மாயை, மாமாயை, திரோதை ஆகிய மலநீக்கத்திற்கான அறிவை கொடுக்க நடமிடுகின்றார் எல்லாம் வல்ல இறைவன்.
இதனைத்தான் வள்ளற்பெருமான் மல பரிபாகம் வாய்க்க நடமிடுகின்றார் என்கின்றார். உயிர்களின் கண்மத்தை கொண்டு ஆணவத்திலிருந்து வெளிப்பட்ட மாயையை பயன்படுத்தி உயிர்களுக்கு அறிவை வளர்க்கின்றார் எல்லாம் வல்ல இறைவன். சரி, நடராஜரின் தோளில் உள்ள பாம்புகள் என்ன என்றால், நடராஜரின் தோளில் உள்ள பாம்புகள் தான் ஆணவ வயப்பட்ட ஆன்மாக்கள். இடங்கொண்ட சக்தியும் எந்தை பிரானும் நடங்கொண்டு நின்றமை நானும் அறிந்தேன். படங்கொடு நின்ற இப்பல்லுயிர்கள் எல்லாம் அடங்கலும் தாமாய் நின்றாடுகின்றாரே என்கின்றது திருமந்திரம். இறைவன் அருளோடு திருநடம் புரிகின்றான், அதனை நானும் தெரிந்து கொண்டேன். படமெடுத்து நின்ற ஆணவம் கெட்டு ஆன்மாக்கள் எல்லாம் உய்வடைய இறைவன் நடமிடுகின்றான் என்கிறது திருமந்திரம். நடராஜரின் தோளில் உள்ள பாம்புகள் ஆணவ வயப்பட்ட ஆன்மாக்கள். ஆணவ வயப்பட்ட ஆன்மாக்களின் மேல் இரக்கங்கொண்டு இறைவன் அவற்றின் துன்பத்தை நீக்க எண்ணியதே பாம்புகளை தோளில் சுமந்தது. ஆணவ வயப்பட்டு அறியாமையில் தவிக்கும் ஆன்மாக்கள் எல்லாம் நல்லறிவை பெற வேண்டும் என்பதற்காக ஆணவ மலத்திலிருந்து வெளிப்பட்ட மாயையை கொண்டு தத்துவங்களை பொருத்தி அறிவை வளர்க்கின்றான் இறைவன். அதுவே ஜீவனாக வாழ்கின்றது. அந்த ஜீவன் ஆணவம் மற்றும் மாயையோடு சேர்ந்து நன்மை தீமைகளை செய்வதை புலியோடு ஒப்பிடுகிறார்கள். அந்த நன்மை தீமைகளே நல்வினை தீவினையாகிய கண்மமாகின்றது. அந்த கண்மத்தை புலித்தோலோடு ஒப்பிடுகின்றார்கள். இதற்கு ஒரு புராண கதையும் உண்டு. அந்த புராண கதையின் விளக்கத்தை புராண கதைகளும் வள்ளலார் விளக்கங்களும் என்ற தலைப்பில் பிறகு விரிவாக சிந்திக்க இருக்கின்றோம். ஆணவ வயப்பட்ட ஆன்மாக்களாகிய பாம்புகளுக்கு ஆறுதல் தந்து ஆணவ மலத்திலிருந்து வெளிப்பட்ட மாயையாகிய முயலகனை கொண்டு பிறப்பை உண்டாக்கி அப்படி பிறப்பெடுத்த ஜீவன்கள் தேடிக்கொள்ளும் நல்வினை தீவினைகள் என்னும் புலித்தோளாகிய கண்மத்தை அணிந்து உயிருக்கு அறிவை வளர்க்க மீண்டும் மீண்டும் பிறப்பை கொடுக்க அசைந்தாடுகின்றான் இறைவன். அப்படி மீண்டும் மீண்டும் பிறந்து நல் ஒழுக்கத்தில் பயின்று மலங்களை நீக்கி பேரறிவை பெற்ற ஆன்மாக்கள் பிறப்பு இறப்பற்று பல அனுபவங்களை பெற்று அந்த பேரறிவாகிய இறைவனோடு இரண்டர கலந்து விடுகின்றது. அது என்னென்ன அனுபவங்கள் என்றால் ஞானானுபவம், சித்த அனுபவம், ஆனந்த அனுபவம், சத் அனுபவம், சிதானந்த அனுபவம், சதானந்த அனுபவம், சச்சிதானந்த அனுபவம், சிவானுபவம் ஆகிய அனுபவங்கள் ஆகும். நடராஜரின் அபய முத்திரையும் உடுக்கை ஏந்திய கையும் ஞானானுபவம், தீ ஏந்திய கை சித் அனுபவம், ஊன்றிய பாதம் ஆனந்த அனுபவம், தூக்கிய பாதம் சத் அனுபவம், உடுக்கை சதானந்த அனுபவம், தீ சிதானந்த அனுபவம், நெற்றிக்கண் சச்சிதானந்த அனுபவம், திருமுடி சிவானுபவம், திருவாசி ஓங்காரம். இதில் முயலகனான மாமாயைக்குள் இருப்பது அனுபட்சம், நடராஜர் நடனம் சம்புபட்சம். இதில் அனுபட்சம் சம்புபட்சம் என்றால் என்ன?
மாயை எது, மாமாயை எது? ஞான அனுபவம், சித் அனுபவம், ஆனந்த அனுபவம், சத் அனுபவம், சிதானந்த அனுபவம், சதானந்த அனுபவம், சச்சிதானந்த அனுபவம், சிவானுபவம் போன்ற அனுபவங்களை எளிமையாக புரிந்து கொள்வது எப்படி போன்ற கேள்விக்கான பதிலை அடுத்த பதிவில் காண்போம். நமது சேனலின் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவையாதலால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். நன்றி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினை என்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.